शन्नो अस्तु द्विपदे शञ्चतुष्पदे।
நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஹரே நமஹா. நண்பர்களே, dhanvanthri Mahavishnu நம்முடைய சம்பிரதாயத்தில் முக்கியமான ஒரு தெய்வமாக விளங்குகின்றார். ஏனென்றால் சரீரம் எடுத்து விட்டோம், உடலினை எடுத்து விட்டோம். இந்த உடலினை நன்கு பாதுகாத்திட வேண்டியது நம்முடைய கடமையாகும். அந்த உடலினை சில நேரங்களில் நம்முடைய முன்வினையின் காரணமாக சில பல வியாதிகள் நம்மை படுத்திடக்கூடும். அந்த காரணத்தில் இருந்து, அந்த நேரத்தில் அத்தகையதான வியாதிகளில் இருந்து நம்மை காத்திட இருக்கும் ஒரு அற்புதமான கடவுள்தான் dhanvanthri Mahavishnu. தேவர்களிற்கும் அசுரர்களுக்கும் யுத்தங்கள் வரும்பொழுது தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு நன்றாக தெரியும். அதிலிருந்து அமிர்த கலசமானது வந்தது. அந்த அமிர்த கலசத்தினை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஒரு அவதாரத்தினை மகாவிஷ்ணுவானவர் எடுத்தார். அவரே dhanvanthri Mahavishnu என்று கூறக்கூடியவராக விளங்குகின்றார். ஆகவே இந்த Dhanvantari மகாவிஷ்ணுவின் அருள் நம்முடைய உடலினை மேலும் மேலும் சிறப்புடன் நல்ல நலமுடன் பாதுகாத்திட அவசியம் தேவைப்படுகின்றது. இவரை வழிபட நம்முடைய சிதம்பரத்தில் அருகில் இருக்கக்கூடியதான வைத்தீஸ்வரன் கோவிலில் இவருக்கு பழைய காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட சன்னதியானது உள்ளது. அது தவிர தற்பொழுது ஆங்காங்கு Dhanvantari மகாவிஷ்ணுவினை பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்றார்கள். இவரை வழிபட முக்கியமான விஷயங்கள் என்ன என்ன என்றால், விஷ்ணு சகஸ்ரநாமம் கூறினாலே இவர் அகமகிழ்வார். மேலும் நம்முடைய ஜாதகத்தின் பலனாக சில நேரம் ரோகபாவங்கள் நம்முடைய இல்லத்தை தாக்கும். அதாவது வியாதிகளும் சரீர சிரமங்களும் நம்முடைய இல்லத்தினை தாக்கும். அத்தகைய காலங்களில் மகாவிஷ்ணுவின் அருள், ஏனென்றால் அவர்தானே நம்மை காக்கின்றார். ஆகவே அவர் எடுத்த ஒரு அவதாரம் தானே, மகாவிஷ்ணு எடுத்த ஒரு அவதாரம் தானே தன்வந்திரி என்பதும், ஆகவே மகாவிஷ்ணுவினை வழிபடுவது முக்கியமாக கூறப்பட்டுள்ளது. ஆக நம்முடைய இல்லத்தில் யாராவது வியாதியுடனும் சரீர சிரமங்களுடனும் இருக்கும் காலத்தில் இந்த Dhanvantari மகாவிஷ்ணுவை குறித்ததான மூலிகைகளை கொண்டு நாம் ஹோமங்களை செய்தோமேயானால் Dhanvantari மகாவிஷ்ணுவின் அருளினால் நம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அனைவரது வியாதிகளும் நீங்கி அனைத்து விதமான சுகங்களும் கிடைக்கப்பெற்று அனைத்து விதமான ஜாதக ரீதியிலான வியாதி ரோகங்கள் நீங்க பெற்று சௌக்கியமாக இருப்போம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதை நாம் சற்று வேறு விதமாகவும் சிந்திக்கலாம். வரும் முன் காப்போமாக. நமக்கு ஏதாவது ஒரு நிலைமை, ஒரு வியாதியானதோ ஒரு சரீர உபாதையானதோ வருவதற்கு முன்பாகவே இவரை ஆராதித்து அதன் மூலமாக நாம் அந்த சரீர உபாதைகளிலிருந்து நீங்க வேண்டும் என்றும் இந்த ஹோமங்களை நாம் நமது இல்லத்தில் செய்யலாம். ஆகவே அனைவரும் இந்த தன்வந்திரி மகா விஷ்ணுவின் ஹோமத்தினை, dhanvanthri ஹோமத்தினை அவரவர் இல்லத்தில் செய்து கடவுளின் அருளினை பெறும்படி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றிகள், வணக்கம்.